நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக வணக்கம் ஆயிரம் பேருக்கு மத்தியில வாழ்ந்தாலும் தன்னுடைய குணத்தை மாத்திக்காத அதாவது ஆயிரம் பேரும் தவறானவர்களா இருந்தாலும் கடகராசியை பொறுத்துட்டு ரொம்ப நல்லவங்க இல்லையா அந்த தவறானவர்கிட்ட கூட இவங்களுடைய குணம்தான் ஜெயிக்கும் இப்போ ஒரு ஃப்ரெண்டு இருக்கான் ரொம்ப சுட்டித்தானம் பண்ணுவான் அப்படின்னா அவங்க கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸும் சுட்டித்தனம் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படி சுட்டித்தானம் கிட்ட இருந்தா கூட கடகம் வந்து தன்னுடைய சுபாவம் என்ன அமைதியா இருக்கிறது அதை தங்க ஃபாலோ பண்ணும் சோ இப்படிப்பட்ட கடகத்திற்கு தலைப்பு நம்ம என்ன போட்டிருக்கோம் கடக ராசியை எதிர்த்தால் மரணம்தான் யமனையே எதிர்க்கும் மகா சக்தி படுத்தவங்க இந்த கடகராசிக்காரங்க அப்படின்னு போட்டிருக்க யம பெருமானையே பார்த்து இவங்க எதிர்கூடிய சக்தியை பெற்றிருக்காங்களா அப்படின்னா ஆமா ஏன் சொல்றேன்னா தியாக திருமணியா திகழ்வாங்க கடகராசிக்கார்கிட்ட நட்பண்புகள் அப்படின்னாக்க கோடான கோடி இருக்கு கோபமும் விளைவும் பார்த்தோனாக்க நல்லது மட்டும் செய்வாங்க கோபம் அப்படிங்கிறது சும்மா இப்படி ஒரு தீ போரி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் அதே மாதிரி உத்தமர் அப்படின்னாக்க இந்த கடகராசிக்காரங்கள சொல்லலாம் அமைதியின் சிகரம்னு சொல்லலாம் சவால் விட்டு தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே செய்யக்கூடியவங்க முக்கியமா ரொம்பவே பொறுப்புணர்ச்சி கொண்டவங்க குடும்பம் ஒரு கோயில்னு வாழக்கூடியவங்க கற்பனையும் கலாரசனையும் பெற்றவங்க வாழ்க்கை துணை கிட்ட ரொம்பவே வந்துட்டு நல்ல மதிப்போட அவங்களை வந்து நடத்தக்கூடியவங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் பல விதங்கள்ல நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்சவங்க அதாவது இறைவன் ஒரு மனுஷனை முழு மனிதனா மாற்றுறதுக்கு எந்தெந்த குண நலங்களை வச்சு படைப்பாரோ அது எல்லாமே நேச்சுரலாவே இயற்கையாவே அதெல்லாம் வச்சுக்கிட்டு பிறந்தவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க எல்லா விதங்கள்லயும் இந்த தேன் மாதிரி இனிக்க மட்டும்தான் தெரியும் அவங்களுக்கு கசப்பான குணம் கிடையவே கிடையாது எப்பவுமே கெட்டு போக மாட்டாங்க இல்லையா சோ இவங்களை பொறுத்த வரைக்கும் யமபெருமானை எப்படி எதிர்க்க முடியும் அப்படின்னா மகாசக்தி இவங்க கிட்ட இருக்குன்னா எதையும் சாமர்த்தியமா சமாளிக்கூடிய சக்தி பெற்றிருக்கிறதுனால இவங்களை இப்படி சொல்லலாம் அதே மாதிரி யாருக்கும் தப்பு தண்டா செய்யாததுனால இவங்களை அப்படி சொல்லலாம் சோ எல்லா விதங்களையும் கரெக்டா இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை பார்த்து யமபெருமான் பயப்படுறதோன்னு தவறான விஷயம் இல்ல இல்ல ஏன்னா இப்படி ஒரு நல்ல மனுஷனை நம்ம எப்படி கவர்ந்துகிட்டு போக முடியும் அவருடைய உயிரை நம்ம எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு அவர் பயந்து நிப்பாராம் அப்படியா அவ்வளவு ஒரு அற்புதமான குணம் கொண்ட கடகராசியுடைய குணநலங்களை கடகராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா யார் ஒருத்தங்க தங்களுடைய குணநலங்களை நல்லதையும் கெட்டதையும் புரிஞ்சுக்கிட்டு நல்லதை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டு கெட்டத தூக்கி எறிகிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு வெற்றி அடைவுங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமா வேண்டாம் அதுவும் எப்பவுமே கடவுளை மட்டுமே துணையாக வச்சிருக்கக்கூடிய கடகராசிக்கு வெற்றி மட்டும்தான் முக்கியமா நீங்க எல்லாமே நல்லதுங்க நல்லதே பேசுவீங்க யாருன்னு தெரியாத ஒரு மனுஷன் வந்து உங்ககிட்ட உதவி கேட்டாலையும் உசுரியும் கூட கூட தயங்க மாட்டீங்க அதாவது நியாயமா இருக்கக்கூடிய இடங்கள்ல கடகரசை பத்தி பேசுறப்போ நமக்கே ஒரு மாதிரி ப்ரௌடா இருக்குங்க காரணம் வந்துட்டு கடகராசிக்க பொறுத்தவரைக்கும் தற்போது பேசுறவங்க கிடையாது இன்னொரு விஷயம் இவங்க எவ்வளவு பெரிய நிலையில இருந்தாலும் தனக்கு கீழே இருக்கிறவங்களை தனக்கு நிகரா பார்க்கக்கூடியவங்க அதே மாதிரி தனக்கு கீழே இருக்கிறவங்களை நல்லா பாத்துக்கணும்னு நினைக்க கூடியவங்க முடிஞ்ச அளவுக்கு தன்னை வருத்திக்கிட்டு கூட தன் கூட இருக்கிறவங்களையும் தனக்கு கீழே இருக்கிறவங்களையும் பாதுகாப்பா வச்சு கூடியவங்க ஒரு மரம் நிழல் தரும் இல்லையா அந்த மாதிரி தாங்க இந்த கடகராசிகளுடைய கூட நலங்கு சோ இந்த வீடியோ பத்தியும் பார்க்க இந்த தருணத்துல கடகராசிகளும் ஒரு தெய்வத்துடைய அணுகிற்கத்தனை ஆடணுங்க அவருடைய நாமத்தை சொல்லி மனசார உங்களுடைய வேண்டுதல மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க நிச்சயமா இந்த வீடியோ பத்தியும் நீங்க பார்த்து முடிக்கூடிய அந்த தருணத்துல ஒரு தெளிவு இருக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் ஓகேங்களா இதுதான் நீங்க அப்படிங்கறத தெரிஞ்சிக்க போறீங்க உங்க ஜாதகம் என் கையில இல்லை இல்லையா உங்களோட பேர் தெரியாது உங்களோட ஊர் தெரியாது உங்க அப்பா அம்மா எங்களுக்கு தெரியாது ஆனாலும் உங்களை பத்தி நான் இப்போ சொல்ல போறேன் அது எப்படி அப்படின்னா அதுதாங்க ஜோதிடும் திருகானந்த பஞ்சாக்கத்தை வச்சு பாக்குறப்ப கடக ராசிக்கானுடைய குணநலங்கள் என்னன்னு அவங்க எந்த விஷயத்த வந்துட்டு கரெக்டா ஃபாலோ பண்ணணும் எந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் எந்த விஷயங்களும் உங்களை அறவே விட்டுடணும் அப்படிங்கிறத நம்ம பாக்கலாம் சோ எந்த தெய்வம் பாப்பா சொல்ல அப்படிதான் தான் இந்த வீடியோ பொது தொடர்ந்து பாக்குறோம் நினைப்பீங்க இல்லையா ஒண்ணு இல்ல உங்களுடைய ராசிக்கு அதிபதியாரு சந்திர பகவான் சந்திர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடியது எங்க பணக்கார கடவுள் வாழக்கூடிய இடம் கோடான கோடி பணம் கொட்டி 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 வள்ளிக்கிட்டு இருக்காங்க எப்படி தங்கம் வைரம் வைடூரியன்னு போய் ஒவ்வொரு நாளும் உண்டியில கொட்டு ஒரு லட்டுக்கு கொட்டுது பாருப்பா துட்டு அப்படின்னு யார் யாரு நிறைய யாரும் இல்ல திருப்பதி வெங்கடாச்சலபதியை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் பிறக்கும் அடிக்கடி நீங்க வந்துட்டு திருப்பதிக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க நிறைய மாற்றத்தை நீங்க உணர முடியும் அப்படியே மேலும் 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 வந்துட்டு முன்னேறிக்கிட்டே போவீங்க உங்களால பல பேருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் ஏற்ற முடியும் அது என்ன இப்போ இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய தருணத்துல சொல்லலாம் ஓம் திருப்பதி ஸ்ரீ வெங்கடாச்சலபதியே நமக நமக மூன்று முறை சொல்லணும் நல்ல மாற்றம் இருக்கும் அது மட்டும் இல்லாம தினமும் காலையில ஏஞ்சிக்கும் போதே சுப்பிரபாதம் கடக கடகராசிக்கு பல விதங்கள்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும் புத்துணர்ச்சி மட்டும் இல்லைங்க உங்களுடைய ஆர்வத்தை தூண்டும் உங்களுடைய அந்த சிந்தனை இருக்கு இல்லையா அதுக்கு உரம் போட்ட மாதிரி இருக்கும் அந்த பாட்டு நீங்க கேக்குறப்போ என்ன பாட்டு சுப்ரபாதம் தான் சரிங்க கடகராசிக்காரங்களே இப்போ உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கடகராசியை பொறுத்துக்கிட்ட தியாக திருமணின்னு நான் சொல்லியிருந்தேன் கடகராசிக்கு அதிபதன் சந்திர பகவானா இருக்கிறதுனால கடகராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க மென்மையான குணம் படைத்தவங்க அதிக அளவுல சென்டிமெண்ட் பாப்பீங்க முக்கியமா இந்த ராசியில பிறந்தவங்களால அடுத்தவன் பிச்சை எடுக்கிறத கூட வந்து கண்ணால பார்க்க முடியாது அந்த அளவுக்கு இலகன மனசு முக்கியமா யாருக்கும் அதை அடிபட்டுடுச்சு அப்படின்னாக்க இவங்களால அந்த ரத்தத்தை பார்க்கவே முடியாது ஓகேவா மனசு உடைஞ்சு போயிடக்கூடியவங்க முக்கியமா ஹாஸ்பிட்டல்ல பார்த்து பயப்படக்கூடியவங்க இவங்களா இருப்பாங்க இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பத்தி விடுங்க நான் தொடர்ந்து நிறைய விஷயங்களை உங்களை பத்தி சொல்ல தான் போறேன் அடுத்த கடகராசியை பொறுத்திருக்கும் நட்பு அன்புகள்னு பாத்தீங்கன்னாக்க தெய்வ பக்தி அதிகம் கொண்டவங்க பெரியவர்கள் மீது மரியாதை இருக்கும் குழந்தைகள் மீது அன்பு அதிகம் சமூகத்தின் மீது அக்கறையும் இருக்கு பயமும் இருக்கு என்னடா இந்த சமூகம் இப்படி ஒரு சீர்கெட்டு போயிருக்கேன் எப்படிதான் இன்னும் வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுதோ அதாவது இந்த கடகராசியோட சிந்தனை இருக்கே கற்பனை இருக்கே எல்லாமே நல்லதாவே இருக்கணும் எல்லாரும் நல்லவங்க எல்லாருக்கும் எல்லா விதங்களிலயும் கடவுளே நல்லது பண்ணுங்கன்னு வேண்டக்கூடியவங்க கடகத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன் இவங்களுக்காக வேண்ட மாட்டாங்க இவங்க குடும்பத்துக்காக வேண்ட மாட்டாங்க பொதுவா தான் வேண்டுவாங்க மழை வேணும் முக்கியமா வேண்டக்கூடியவங்க ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நீர் ராசிங்க அடுத்ததான் இவங்களுடைய தியாகம் அப்படின்னு பார்த்தோம்னா யாருன்னு தெரியாதவங்களுக்கு கூட உசுர கொடுக்க கூட ரெட்டியா இருப்பாங்க தியாகிகள் பெரிய தியாகியா நீ அப்படின்னு கேட்பாங்க இல்லையா ஒரு சிலரை கடகராசி நீங்க சொல்லலாங்க தியாகியா இவங்க அதாவது இவங்களால எவ்வளவு கோவம் வந்தாலையும் குரலை உசத்தி பேசுறதுக்கு தெரியாது ஆனா தன்னுடைய கருத்தை வந்து ரொம்ப அழுத்தமா சொல்லுவாங்க சொன்ன சொல்ல மாத்திக்கூடிய தலையலத்தை எழுது மாத்தி எழுதுறதுக்கு பிரம்மன் தயாராக இருந்தாலும் சொன்ன சொல்ல மாத்திக்கிறதுக்கு இவங்க தயாராகவே இருக்க மாட்டாங்க இவருடைய கோபமும் அதுக்கான விளைவுன்னு பார்த்தோம்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் திடீர்னு கோபித்துக்குவாங்க பல நாட்கள் பல மாதங்கள் ஏன் ஆண்டுகள் கூட பேசாம இருப்பாங்க இவட கோபத்தை அமைதியா தான் காட்டுவாங்க அதை தவிர அடிதடியை காட்ட தெரியாது ஒரு எதிர்பார்க்காத ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட ரொம்ப சென்டிமெண்ட் பார்ப்பாங்க அதை நினைச்சு கோ இவங்களா தான் இருப்பாங்க இவங்களோட மற்றவங்க பழகணும் அப்படின்னாக்கா அது கொஞ்சம் சிரமமான காரியம் தாங்க ஏன்னா பலருக்கும் இவங்கள வந்து புரிஞ்சுக்கவே முடியாது அடுத்தா உத்தம ரத்தினம் அப்படின்னு சொன்னா அதிக அளவுல நேர்மையை கடைபிடிப்பாங்க விசுவாசமா இருப்பாங்க உண்மையா இருப்பாங்க வாய்மை ஓடியவங்களா திகழக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க சட்டுன்னு யார்கிட்டயும் ஒட்டிப்பாங்க உயிருக்கும் உயிராக பழகி பிரிய முடியாம தவிக்கூடியவங்களும் இந்த கடகராசிக்காரங்க மிதன ராசிக்காரர்களை போல பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் பழக இவங்களுக்கு தெரியவே தெரியாது உடல் பொருள் ஆவி அத்தனையும் தத்தம் செய்யும் அளவுக்கு முழு ஆத்மாத்மா ஈடுபாடோட பழகக்கூடியவங்க இவங்க அந்த உயிரே கொடுப்பாங்க இல்லையா அடுத்த அமைதியின் சிகரம்னு சொல்லலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் சத்தம் போட்டு கூட சிரிக்க மாட்டாங்க சத்தம் போட்டு அழ கூட தயங்குவாங்க ஒரு படத்துல காமெடி சீன் வருதுன்னா கூட அதை பார்த்து சத்தமா சிரிக்கிறதுக்கு யோசிக்கூடியவங்க எப்படி வளர்த்திருக்காங்க பாருடா அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம் முக்கியமா சவால்ன்னு பார்த்தோம்னா வாழ்க்கையில சிக்கலான காலகட்டத்துல கடகராசியை சேர்ந்த ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் உறுதியான முடிவு எடுக்கிறதுல பொறுமையா இருப்பாங்க தன்னுடைய திறமையை காட்டி அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவாங்க அப்பதாங்க இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மன உறுதியும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய அந்த ஒரு பண்பாடும் வெளியே வரும் இவங்களுக்கு இருக்கக்கூடிய மன உறுதியா அடுத்தவங்க பார்த்து வேகக்கூடிய அளவுக்கு உறுதி படைச்சவங்க இப்ப இவ்வளவு அமைதியா இருந்தா இவனா இப்ப இவ்வளவு பெரிய முடிவு எடுத்தான் இவனா அந்த வேலையை செஞ்சு முடிச்சான் அப்படின்ற அளவுக்கு இவனுடைய உறுதி வெல்லும் இவங்களுக்கு குருவினுடைய ராசிக்காரனான தனுசு மற்றும் மீனம் இவங்க கூட பழகுறதுக்கும் திருமணம் செஞ்சுக்கிறதுக்கும் நட்பு பாராட்டுறதுக்கும் இணக்கமான ராசிகளாக பார்க்கப்படுது குருவினுடைய ராசியும் சந்திரனுடைய ராசியும் இணைந்து இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள குரு சந்திரயோகம் ஏற்படுறதுனால இவங்களுக்கு வந்து ஒத்து போகுங்க அடுத்த பொறுப்புணர்ச்சியா இருப்பாங்கன்னு நான் சொன்னேன் ஒரு குடும்பத்துல கடக ராசி வந்து மூத்தவங்களா இருந்தாக்க தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைத்து அவங்களுக்கான குடும்ப கடமைகள் எல்லாம் செஞ்சுட்டு தான் திருமணம் செஞ்சுப்பாங்க இப்போ நிறைய எல்லாம் பாத்துருவோம் பழைய படங்கள்ல நிறைய ஒரு வீட்டுல வந்து பாத்தினாக்க சின்ன பிள்ளையா கூட இருப்பாங்க அவங்க வந்து தன்னுடைய அக்காவுக்கு அடி வைக்கிறது அவங்களுக்கு கல்யாணம் பண்றது அண்ணன் தம்பி இந்த மாதிரியான பொறுப்புகள் எல்லாம் முடிச்சுட்டு தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைக்காம கூட போவாங்க இல்லையா அந்த மாதிரியான பொறுப்புணர்ச்சி கொண்டவங்க இந்த கடகராசிகள் தனக்குன்னு யோசிக்காதவங்க சிம்பிள் குடும்பம் ஒரு கோயில் வாழக்கூடியவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண் இருந்தாலும் சரி பெரும்பாலும் கடகராசிக்காரங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறத ரொம்ப விரும்புவாங்க அதுவும் பாதுகாப்பாக தான் வீடு தன்னோட கடை தன்னுடைய தொழிற்சாலை இப்படி தனக்கு குடும்பம் சார்ந்த தொழில் சேர்த்தியே ரொம்ப வந்து விருப்பப்படுவாங்க வெளிநாள் போய் வேலை செய்யலாம் வெளியூர் போகலாம் இல்ல மத் குடும்பத்தை விட்டு வந்து விலகி நிக்கலாம் அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் கூட்டு குடும்பம் வாழ்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் இவட கற்பனைன்னு பார்த்தோம்னாக்க இவங்க வந்து ரொம்ப கலாராசனை படிச்சவங்க நிறைய கற்பனை வாழ இவங்களுக்கு சிலர் வந்து பார்த்தோம்னாக்கா எழுத்தாளராக இருப்பாங்க கவிஞர்களா இருப்பாங்க இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தாக்கா வெளிச்சத்துக்கே வராத வீட்டில் பூச்சிகளா கூட இருப்பாங்க ஆனா ரொம்ப திறமைசாலி பொதுவா இவங்க வந்து அன்பு பொருள் ஆசை காதல் எதுவா இருந்தாலும் சரிங்க பிறகு கொடுத்து அவர்கள் முகத்துல மகிழ்ச்சியை பார்க்கறதுல தன்னுடைய வாழ்நாள் குறிக்கோளா வச்சுட்டு பிறந்திருப்பீங்க அடுத்தவங்க கிட்ட இருந்து பிடுங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு எண்ணம் அப்படிங்கறது இவங்களுக்கு சுட்டு போட்டாலையும் வராது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா அது வந்து கடகராசிக்கு அற்புதமான பொருத்தம் நூத்துக்கு நூறு சதவீதம் பொருந்து போகும் தான் கெட்டு போனாலே பரவாயில்ல தான் அதாவது ஒரு கடகராசிக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க தான் கிட்ட வந்து ஒரு ஒரு போட்டில சாப்பாடு இருக்கு அங்க வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க அவங்களுக்கு பசியில வந்து துடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க தனக்கும் பசி இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுவும் பங்கிட்டு கொடுத்து சந்தோஷப்படக்கூடியவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க தேவைகளை பூர்த்தி செஞ்சு அவங்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய சிரிப்பை பார்த்து சந்தோஷப்படக்கூடியவங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு கூட பிறந்தவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரையும் நல்லா பாத்துக்கணும் அவங்களுக்கு எல்லாமும் கிடைக்கணும் மனசார கடவுள்கிட்டையும் சரி மத்தவங்களுக்காக வேண்டிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இவங்க முக்கியமா இவங்க கிட்ட யாரு இருந்தாலும் சரிங்க பாதுகாப்பா உணர்வாங்க அன்ப அப்படின்னா ஆஹ் பாசம் காட்டுறதுனாக்கா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது அப்படி தூக்கி உள்ளங்கையில வச்சு தாங்குவாங்க இல்லையா அதை வந்துட்டு இவங்க செய்வாங்க அது எப்பேற்பட்டவரை இருந்தாலும் சரி அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சட்டுன்னு அவங்க மேல கேர் பண்ணக்கூடியவங்க ஒரு இடத்துல ஒரு அநியாயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் கடகராசி வந்து சும்மாவே இருக்காது அது எப்படிங்க நீங்க அந்த மாதிரி பண்ணலாம் யாருங்க நீங்க பண்றதுக்கு யாருனே தெரியாத ஒரு உசுருக்காக கூட இவங்க முன்னாடி நின்னு போராடக்கூடியவங்க போராடுறது மட்டும் இல்ல அதுல நின்னு அதை வெற்றி அடையாம விடவே மாட்டாங்க நேர்ம நீதினா உசுரே போனாலே அதுக்கு பக்கம்தான் வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொசிட்டிவ் இருக்கும் இதனால இவங்களை திருமணம் செய்யறவங்க வந்து படாத பாடு படுவாங்க ஏன்னா அதிக அளவுல தன்னுடைய வாழ்க்கை துணை கிட்ட வந்து ரொம்ப என்ன சொல்றது பாசத்தை காட்டிட்டு ஒரு கொஞ்சமாவது எம்எல வைக்கணும்ன்ற எதிர்பார்ப்பு வச்சிருக்க கூடியவங்க அதிக அளவுல தன்னை பத்தி குறைவா மதிப்பிட்டுக்கிட்டு தன்னைத்தானே நொந்துக்கிட்டு சுய இறக்கம் சுய பச்சாதவம் அழுக புலம்பல் மனக்குமுறல் இந்த மாதிரி எல்லாம் வாழ்றதுக்கு வாழ்க்கை துணை கிட்ட இவங்க கஷ்டப்படுவாங்க இவங்க கிட்ட பொதுவாவே எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா குடும்பத்திலயும் சரி நண்பர்கிட்டயும் சரி வாழ்க்கை துணை கிட்டையும் சரி ஒவ்வொரு விஷயத்தையும் பாராட்ட வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க வாய் திறந்து ஒரு முறைக்கு இரண்டு முறை பாராட்டுகளை தெரிவிக்க வேணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இவங்க கிட்ட இருக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க திறமைசாலி இல்லைங்க எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அற்புதமா வெளிப்படுத்தக்கூடியவங்க இவங்களுக்கு வந்து அந்த கிரெடிட்ஸ் வந்து இருந்துச்சுன்னாவே உச்ச நிலைக்கு போகக்கூடியவங்க அந்த ஒரு பாராட்டக்கூடிய தன்மை இல்லை அப்படின்னு திரும்பி நின்று ஏங்கறாங்க அந்த ஒரு விஷயத்த மட்டும் கடகராசியை கல்யாணம் பண்ணிக்க கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் புரிஞ்சு நடந்துக்கோங்க வீட்டுல கூடிய யாராக இருந்தாலும் கடகராசியை மதிச்சு வச்சுக்கோங்க அவங்களுக்கு நீங்க சந்தோஷத்தை கொடுத்தீங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு பல மடங்கு சந்தோஷத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு வீட்டுல கடகராசியை சேர்ந்த குழந்தையில இருந்து ஆறுல இருந்து அறுபது வரைக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க அவங்க சந்தோஷமா இருந்தாவே அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்போட இருக்கும் இது வேணா ட்ரை பண்ணி பாருங்களேன் கடகராசி எந்த அளவுக்கு வந்து நீங்க பாதுகாத்து சிரிக்க வச்சுக்கிறீங்களோ அது மனசு ரோகம் பாத்துக்கிறீங்களா அந்த அளவுக்கு அந்த குடும்பம் வந்துட்டு செல்வாக்கான குடும்பமா வெளியில இருக்கும் வீட்டுக்கு ஒரு பிரச்சனை சுத்திருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல குரல் கொடுக்கும் என்ன மேடம் முன்னதான் சொன்னீங்க ரொம்ப அமைதியா பேசுவாங்கன்னு அது கூடவே ஒரு விஷயம் சொன்ன அழுத்தமான ஆள் தெளிவா தன்னுடைய கருத்தை அழுத்தமா சொல்லி பதிய வைக்க கூடியவங்க ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என்னோட பேச்சை நானே கேட்க மாட்டேனாங்கிறதுல அந்த கடகராசிங்க உறுதியா இருப்பாங்க முக்கியமா அந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி சேர்ந்தவங்க பெரும்பாலும் வெளிவேளைக்கு செல்ல விரும்பவே மாட்டாங்க தமது வீட்டுல இருந்து என்னென்ன தொழில் செய்ய முடியுமோ அத்தனையும் அழகாக திறமையாக பொறுமையாக செய்யக்கூடியவங்க இவங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் தாய் தந்தை இருந்தாலும் சரி மாமனார் மாமியார் இருந்தாலும் சரி அவங்கள வந்து தான் குடும்பமாவே பார்க்கக்கூடியவங்க முக்கியமா குடும்பத்துல கூடிய எல்லா பொறுப்பையும் தன் மேல தூக்கி சுமக்கிறத சந்தோஷமா ஏத்துக்கூடிய ஒரே ராசின்னு பார்த்தோம்னா இந்த ராசி எவ்வளோ பிளஸ் ஆன விஷயத்த வச்சுக்கிட்டு இந்த கடகம் ஏங்க இவ்ளோ கஷ்டப்படுதுன்னு கேட்டீங்கன்னா பதில் ஒண்ணுதாங்க அந்த இறக்க குணம் தாங்க உங்களுடைய மைனஸ் பாயிண்டாவும் அந்த நிக்குது இந்த வடிவேல் சொல்லுவார் இல்லையா ஏய் ஏன்டா அடி வாங்கி நிக்கிறேன் அப்படின்னா அது ஒன்றும் இல்லை என்னை ரொம்ப நல்லவன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நல்லவன் அப்படின்னு மற்றவங்க நினைக்கணும் எல்லா விதத்துலயும் நான் நல்லவ நான் நல்லவன் அப்படிங்கறது உங்க மனசுக்குள்ள இருக்கிறதுனாலவோ இல்ல கடவுளுடைய படைப்புனாலவோ நீங்க பல பேருடைய துரோகத்துக்கு ஆளாகி நிற்கிறீங்க நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க ஆனா அந்த இடத்துல கடகம் என்ன தெரியுமா பண்ணும் ஒருத்த வந்து ஏமாத்திர வச்சுக்கோங்களேன் ஒரு பத்து லட்சம் ஏமாத்திரா வச்சுக்கோங்க என்ன தெரியுமா கடகம் சொல்லும் பரவாயில்ல நீ எடுத்துட்டு போன பணம் தானே போனா போயிட்டு போகுது ஆனா ஒரு இடத்துல நீ கஷ்டப்படுவ அன்னைக்கு நீ யோசிச்சு பார்ப்ப இன்னைக்கு எங்கிட்ட நீ பத்து ரூபாய் எடுத்துட்டு போனாக்க நீ நூறு ரூபாய் தொலைச்சிட்டு நிப்ப அப்போ கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு வாழக்கூடியவங்க தன்னை ஒருத்தன் வந்து துரோகம் பண்ணிட்டான் தன்னை ஒருத்தன் வந்து பாதிப்பாடிய வச்சுட்டான் அப்படின்னாக்க அதை வந்து திருப்பி வந்துட்டு வஞ்சன் எடுக்கணுங்கிறத வந்துட்டு இந்த கடகம் யோசிக்கவே யோசிக்காது அவனுக்கு கடவுள் வச்சிருப்பாரு பெருசாப்பு விட கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு வாழக்கூடியவங்க எவ்வளோ அற்புதமான உள்ளண்டா இந்த கடகராசிக்கு பேசும் போதே நமக்கே வந்து பார்த்தோம்னாக்க பெரிய மரியாதை பிறக்குது சோ எல்லா விதங்கள்லயும் நன்மைகளை தரக்கூடிய உங்களுக்கு சில காலம் வந்துட்டு அப்படிதான் இருந்துச்சு இப்போ அஷ்டம சனி நடக்கிறதுனால சில இடங்கள்ல ரொம்ப மனசு நொந்து போயிருப்பீங்க அதுவும் கூடிய விரைவில் சரி செய்யப்படும் எவ்வளோ எந்த தசை நடந்தாலும் சரி எவ்வளவு மோசமான கிரகநிலையோட அமைப்பு இருந்தாலும் சரி கடகத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அப்படின்னு நினைக்காது நீங்க நினைக்கிறது உங்களுடைய கனவு எல்லாமே நிச்சயமா ஒரு நாள் நிறைவேறுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பத்தி முடிச்சுக்கிறாங்க பல விதங்கள்ல உங்களை பல கடவுள்கள் துணையா நிக்கிறாங்க நீங்க முக்கியமா அடிக்கடி வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய தான் உங்களுக்கு பலம் சேர்க்கும் ஏன்னா சந்திரபாபுடைய ஆதிக்கம் உங்களுக்கு எப்பவுமே துணை வரணும் இதன் தான் உங்க கையில பணம் புரண்டுட்டு இருக்கு பண விஷயத்துல ஏதோ மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க இது வரைக்கும் போனது போகட்டும் இனி வரக்கூடிய காலமாவது பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க நல்லவங்க கிட்டவங்க யாருங்கிறது கொஞ்சம் யோசனை இருக்கட்டும் சிந்திச்சு செயல்படுங்க திட்டமிட்டு செயல்படுங்க சகலமும் சௌபாகியமாக அமையணும் சொல்லி இந்த வீடியோ பத்தி இதோட முடிச்சுக்கிறேங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமோடு மற்றும் நலமோடு பரிகாரம்ன்றது எதுவும் நம்ம சொல்ல இல்லையா ஒண்ணுமே வேண்டாம் ஒவ்வொரு சனிக்கிழமைகள்லயும் அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு அதாவது நவகரங்களை கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க ஏன்னா கடைசி அத்தியாயத்துல கூட சனி பகவான் வந்து உங்களுக்கு எதுவுமே தீங்கு செய்ய முடியாது ஏன்னா எல்லா விதங்களையும் நீங்க சரியா இருக்கீங்க அவரை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரிதான் பலன் கொடுக்கக்கூடியவர் ஸோ சனி பகவானும் பல விதங்களில் உங்களை சோதனைக்கு உள்ளாக்கி தான் பாத்துட்டு இருக்காரு நீங்க எந்த இடத்துலையும் மாட்டாம தான் வந்துட்டு இருக்கீங்க ஏன்னா தப்பு தண்டா செய்யறதுக்கு தெரியாததுனால சோ கொஞ்சம் நஞ்சம் உங்களை வந்து சோதிக்கிறாள் அந்த சோதனையில இருந்து நீ தப்பிச்சுக்கணும்னு நினச்சினாக்கா இந்த விஷயத்த கட்டாயம் நீங்க செய்யணும் முடிஞ்சது அப்படின்னாக்கா தினமுமே ஆஹ் காக்கைக்கு சாதம் வைக்கிறது அதுவும் எல் கலந்த சாதம் வைக்கிறது ரொம்ப நல்லது ஆஹ் அதே மாதிரி அமாவாசை நாட்கள்ல பித்திருக்களுக்கு வழிபாடு செய்யறதும் ரொம்ப சிறப்பு கடகம் அப்படிங்கிறது பல பேருடைய கண்ணீரே கஷ்டத்த அதை பார்த்து கவலைப்படக்கூடியவங்க நீங்க உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா மாறப்போகுது நல்ல காலம் பிறக்கும் நல்ல நல்ல விஷயங்கள்ல நீங்க முன்னேறி வர போறீங்க எல்லாம் வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் கூடுதல் தகவல் ஏதாவது தேவைப்படுச்சு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலங்க தனிப்பட்ட ஜன போட்டு பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க வாழ்க வளமுடன்